Hi everyone, welcome to our channel. So நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெனஸ்டே வெனஸ்டே கரெக்டாக மார்னிங் டென் ஓ கிளாக்கு பாலிட்டி சிலபஸ் வைஸாக group one, group two and group ஃபோர்க்கான syllabus wise classes பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த கிளாஸில் நாலாவது டாப்பிக்காக இருக்கக்கூடிய ஒன்றியமும் அதன் ஆட்சி பரப்பும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். யூனியன் அண்ட் it's territory அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் இந்த ஃபுல் டாபிக் உங்களால் நோட்ஸ் எடுத்துக்க முடியும். இந்த ஒன்றியமும் அதன் ஆட்சி பரப்பும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக இந்த ஒரே கிளாஸில் முடிக்க போகிறோம். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே, அதே போல் இன்னொரு இன்ஃபர்மேஷன். ஸோ குரூப் ஃபோர்க்கான பெய்டு டெஸ்ட் சீரியஸ் சிகரம் தொடு அப்படிங்கிற நேமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஜாயின் ஆகிறதுக்கான லாஸ்ட் டேட் இன்றைக்கி தான். ஸோ இன்றைக்கி நைட்டு டென் ஓ கிளாக்கோட அந்த பேட்ச் அப்படிங்கிறது க்ளோஸ் ஆகுது. ஸோ ஜாயின் ஆக வில்லிங்காக இருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ டோட்டலாக ஒன் not six testers இருக்கும். கம்ப்ளீட்டாக subject wise line by line மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் கம்ப்ளீட்டாக நியூ அப்டேட்டட் சிலபஸ் படி school book wise and syllabus வைஸ்னு தமிழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு வைப்போம். மேக்ஸுக்கும் topic wise tests and explanation material explanation classes இருக்கும் மேக்ஸ்க்கு. அண்ட் then வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிகேவுக்கு லெசன் வைஸாக ஒன்லைனர் மெட்டீரியலுமே கொடுத்துருவோம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இன்னையோட நைட் டென் ஓ கிளாக்கோட க்ளோஸ் ஆகுது. ஸோ ஜாயின் ஆக வில்லிங்காக இருக்கவங்க அதுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த பேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு பதினஞ்சு பக்கத்தில் ஸ்கெடியூல் அப்படிங்கிறத கொடுத்துருப்போம். அந்த ஸ்கெடியூல் லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். யூனியன் அண்ட் it's territory, இந்த ஒன்றியத்தையும் அதோட ஆட்சி பரப்பையும் பற்றி இந்திய அரசியல் அமைப்பில் பகுதி ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றியமும் அதோட ஆட்சி பரப்பை பற்றியும் சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் என்னென்னா ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி இந்த ஒன்றியமும் ஆட்சி பரப்பை பற்றியும் எந்த அட்டவணையில் இடம்பெற்றிருக்குன்னா ஃபஸ்ட்டு அட்டவணையிலே இடம்பெற்றிருக்கு. ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பகுதியும் ஒன்று, அட்டவணையும் ஒன்று, ஆர்டிக்கலும் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகி நாலு வரைக்கும். ஓகேவா? ஸோ ஆர்டிக்கல் ஒன்று என்ன சொல்லுது? ஸோ ஒன்றியத்தோட பெயரும் அதோட பரப்பும் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. ஸோ ஒன்றியத்துக்கு பெயர் வைக்கிறது, அதோட பரப்பு எல்லை எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத ஆர்டிக்கல் ஒன் சொல்லுது. Name and territory of the union அப்படின்னு சொல்லுது. அடுத்து அரசியல் நிர்ணய சபை வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கு பெயர் பாரத் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு வச்சுது. அடுத்து இந்தியா அப்படின்னு மாற்றுனுச்சு. ஓகேவா? ஃபஸ்ட்டு பாரத் அப்படிங்கிற பெயர் தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இந்தியான்னு மாற்றுனுச்சு. இந்தியா அதாவது பாரதம் அப்படின்னும் அழைக்கலாம். இந்தியாவை பாரதம்னும் நம்ம சொல் அழைக்கலாம். ஓகே, அடுத்து மாநிலங்களோட ஒன்றியம் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், மாநிலங்களின் கூட்டு அரசு ஃபெடரேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றுவது எது அப்படின்னா மாநிலங்களோட ஒன்றியம் அப்படிங்கிறத தான் பின்பற்றிட்டு வருது இந்த இதில். ஓகேவா?
ஸோ அதே மாதிரி மாநிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றிணைக்கப்பட்டுருச்சு. மாநிலங்கள் வந்து ஒரு வேளை நினைஞ்சது நினைக்குது அப்படின்னா பிரிந்துலாம் வந்து மாநிலத்தால் செல்ல முடியாது. எனக்கு வந்து இந்திய நாட்டிலேருந்து பிடிக்கல, நான் இங்கேருந்து பிரிந்து செல் பிரிஞ்சுட்டு போகிறேன், வேறு நாட்டோட சேர்றேன் அப்படின்லாம் இப்போ நம்ம தமிழ்நாடோ மகாராஷ்டிராவாக இருக்கட்டும் ஆந்திராவாக இருக்கட்டும் இந்த மாதிரி எந்த மாநிலம் நினச்சாலும் போக முடியாது. ஏன்னா நம்ம இந்தியாவில் பின்பற்றுறது என்னென்னா மாநிலங்களின் ஒன்றியம், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறத பின்பற்றுறாங்க. அதனால் கண்டிப்பாக போகவே முடியாது. இதுவே அமெரிக்கா என்ன பின்பற்றுறதுன்னா மாநிலங்களின் கூட்டரசு அப்படிங்கிறத பின்பற்றுறது. ஸோ மாநிலங்கள் வந்து மாநிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் செ ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை மாநிலங்கள் நினைச்சது அப்படின்னா பிரிஞ்சு செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்தியாவோட ஆட்சி பரப்பு வந்து மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இந்தியாவில் எது பின்பற்றப்படுது? ஸோ பின்பற்றப்படுறதுனால இந்தியாவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலங்களாலையும் பிரிக்க முடியாது. ஸோ அப்போ எதை பின்பற்றுறதுன்னா மாநிலங்களின் ஒன்றியம் அப்படிங்கிறத பின்பற்றுறது. அமெரிக்காவில் பின்பற்றப்படுறது மாநிலங்களின் கூட்டரசு அப்படிங்கிறது. ஸோ அப்போ மாநிலமும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசோட சேர்ந்து, அதாவது மத்தி ஸோ டோட்டலாக அமெரிக்காவோட சேர்ந்து ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. ஸோ ஒருவேளை மாநிலம் நினச்சா பிரிஞ்சு செல்லலாம். அடுத்து இந்தியாவோட ஆட்சி பரப்பை மூன்றாக பிரிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்று மாநிலத்தோட பகுதிகள், டெரிட்டரிஸ் ஆஃப் the states அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்போதைய கணக்கெடுப்பு படி இருபத்தெட்டு மாநிலங்கள் இருந்துச்சு. அடுத்து யூனியன் பிரதேசங்கள், யூனியன் டெரிட்டரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது மத்திய ஆட்சி பகுதிகள் ஒன்பது யூனியன் பிரதேசங்கள் இருக்குது மத்திய ஆட்சி பகுதியில். மூணு, எதிர்காலத்தில் ஏதேனும் ஒரு பகுதியை வந்து ஒரு வேளை பெற்றால், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு பகுதி வந்து இந்தியாவோட இணைக்கப்படுது, territories may be acquired by government அப்படின்னா ஸோ என்னென்ன பண்ணுவாங்க, உடன்படிக்கை ட்ரீட்டி மூலியமாகவும் விலை கொடுத்து பர்ச்சேஸ் மூலியமாகவும் குத்தகைக்கு லீஸ் எடுத்தும் பொதுக்கருத்து பிளெபிசைட் ஸோ இது மூலியமாகவும் ஏதேனும் ஒரு பகுதியை வந்து பெறாங்கன்னா அது இந்தியாவோட ஒரு பகுதியாக கருதப்படும். So very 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 important. ஒன்று உடன்படிக்கை மூலமாகவோ அல்லது விலை கொடுத்து வாங்குறது மூலியமாவோ அல்லது குத்தகைக்கு விடப்பட்டிருந்தாலோ அல்லது பொதுக்கருத்து தெரிவிக்கப்பட்டு வந்ததுனாலோ ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முறையில் நடந்திருக்கு அப்படின்னா அந்த பகுதியை இந்தியா வாங்கிருது அப்படின்னா அது இந்தியாவோட பகுதியாகவே கருதப்படும். அடுத்து ஆர்டிக்கல் ரெண்டு என்ன சொல்லுது? ஆர்டிக்கல் ஒன்னெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ ஆர்டிக்கல் ரெண்டு என்ன சொல்லுதுன்னா ஒன்றியத்தினுள் ஒன்றியத்தினுள் அவமதிக்கப்படும் அல்லது தோற்றுவிக்கப்படும் புதிய மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது ஒன்றியத்தினுள்ள அனுமதிக்கப்பட்டு அல்லது உருவாக்கப்படுற புதிய மாநிலங்கள் வருதுல்ல, ஸோ அதை பற்றி சொல்லுது. Admission or establishment of new state. Article ஒன்று என்ன சொன்னுச்சு அப்படின்னா ஸோ ஒன்றியத்தோட பெயர் வைக்கிறதும் அதோட பரப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி அதோட எல்லையே சொன்னுச்சு. ஆர்டிக்கல் ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா ஒன்றியத்தில் அனுமதிக்கப்படக்கூடிய மா புதிய மாநிலங்களோ அல்லது தோற்றுவிக்கக்கூடிய புதிய மாநிலங்களை பற்றியோ சொல்லுது. Okay, admission or establishment of new state அப்படின்னு சொல்லுது. ஆர்டிக்கல் ரெண்டு படி பாராளுமன்றத்துக்கு ரெண்டு அதிகாரங்களும் இருக்குது. ஒன்று, நாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பகுதியில் இருந்து புதிதாக அனுமதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள். ஓகேவா? ஸோ இப்போ ஆந்திர பிரதேசம் இருக்குன்னா அதிலிருந்து தெலுங்கானாவை உருவாக்குனாங்களே, ஸோ அதை சொல்லலாம். அடுத்து நாட்டில் ஏற்கனவே இல்லாத பகுதியை புதிதாக சேர்க்கக்கூடிய அதிகாரங்களும் இருக்குது. இப்போது நாட்டில் வந்து இல்லை, அந்த புதிய பகுதியை நம்ம இந்தியாவோட ஒரு மாநிலமாவோ அல்லது யூனியன் பிரதேசமாவோ இணைக்கக்கூடிய அதிகாரமும் நம்ம மத்திய அரசுக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு, பாராளுமன்றத்துக்கு ரெண்டு அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஆர்டிக்கல் மூணு என்ன சொல்லுது? ஒரு மாநிலத்தில் இருந்து புதுசாக ஒரு மாநிலத்தை உருவாக்குறவோ அல்லது அதோட நிலப்பரப்பையும் எல்லை பகுதிகளையும் மாற்றி அமைக்கவோ அல்லது அதோட பெயரை மாற்றம் செய்கிறத பற்றியோ சொல்லுது. ஆர்டிக்கல் ஒன்றுங்கிறது பெயரும் எல்லை பரப்பை பற்றி எப்படி இருக்கணுங்கிறத சொல்லுது. ஆர்டிக்கல் மூணு என்ன சொல்லுதுன்னா பெயரை மாற்றி அமைக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாநிலத்திலேருந்து புதுசாக இன்னொரு மாநிலத்தை உருவாக்கலாம், அதோட நிலப்பரப்பையும் எல்லை பகுதிகளையும் மாற்றி அமைக்கலாம். மொத்தத்தில் இது மாற்றி அமைக்கிறத பற்றி சொல்லுது ஆர்டிக்கல் மூணு. ஓகே, ஏரியாஸ் என்ன சொல்கிறாங்க பாருங்க, formation of new states and alteration of areas boundaries or name existing state அப்படிங்கிறத சொல்லுது. மாநிலங்களை பிரிச்சோ அல்லது மாநிலங்களை சேர்த்தோ புதிய மாநிலங்களை உருவாக்கலாம்னு சொல்லுது. அதே மாதிரி இன்னும் என்ன சொல்லுதுன்னா மாநிலங்களோட பரப்பளவை அதிகரிக்கலாம், மாநிலங்களோட பரப்பளவை குறைக்கவும் செய்யலாம், மாநிலங்களோட எல்லையை மாற்றியும் அமைக்கலாம், மாநிலங்களோட பெயரையும் மாற்றலாம் அப்படிங்கிறத ஆர்டிக்கல் மூணு சொல்லுது. இதுக்கான அதிகாரங்கள் எல்லாமே இந்த பெயரை மாற்றி அமைக்கிறதோ பரப்பளவை அதிகரிக்கிறதோ குறைக்கிறதோ இந்த அதிகாரங்கள் அனைத்துமே பாராளுமன்றத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டு நிபந்தனைகள் இருக்குது. ஆனால் ரெண்டு நிபந்தனைகள் இருக்குது, ரெண்டு கண்டிஷன்ஸ். என்னன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட அவரோட பரிந்துரையை வாங்கிட்டு தான், அவரோட முன் பரிந்துரை இருந்தால் மட்டும்தான் அவரோட பரிந்துரையோட கேட்டு மசோதாவை அறிமுகம் செய்யணும். அடுத்து குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் கொடுக்கறதுக்கு முன்னாடி மசோதாவால் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய மாநில சட்டமன்றத்துக்கு அந்த மசோதா பற்றிய கருத்துக்களையும் தெரிவிக்க வேண்டும். இப்போ குடியரசுத் தலைவர் வந்து அவர்கிட்ட போய் ஒப்புதல் கேட்கறதுக்கு முன்னாடி, ஏன்னா அவர் வந்து ஒப்புதல் கொடுத்தாதான் அந்த மசோதாவை அறிமுகம் செய்யணும். ஆனால் அந்த மசோதா வரப்போகுது அப்படின்னா குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த மசோதாவால் ஏதாச்சும் ஒரு மாநில சட்டமன்றம் பாதிக்கப்படுதுன்னா அந்த மசோதாவை பற்றி கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லிடணும். அதே மாதிரி மாநில சட்டமன்றம் சொல்லக்கூடிய கருத்தை குடியரசுத் தலைவர் வந்து ஏற்றுக்கலாம், மறுக்கவும் செய்யலாம். ஓகே, அதே மாதிரி இந்தியா, அமெரிக்கா இப்போ ஃபஸ்ட்டு சாரி அமெரிக்கா வந்து பாருங்கள், அதாவது அழிக்க முடியாத மாநிலங்களை கொண்ட அழிக்க முடியாத ஒன்றியம் அப்படின்னு சொல்லி நம்ம அமெரிக்காவை சொல்லலாம். ஃபெடரேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ், அதாவது அழிக்க முடியாத மாநிலங்களை பெற்றிருக்கக்கூடிய அழிக்க முடியாத ஒரு ஒன்றியம் தான் அமெரிக்கா. அடுத்து இந்தியாவை யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்கிறோம். அழிக்கக்கூடிய மாநிலங்களை கொண்ட அழிக்க முடியாத ஒன்றியம். அங்கே மாநிலங்களை அழிக்க முடியாது, அதே மாதிரி அழிக்க முடியாத ஒன்றியமாக இருக்குது அமெரிக்காவில். இங்கே மாநிலங்களை அழிக்க முடியும், ஆனால் ஒன்றியம் அழிக்க முடியாததாக இருக்குது. அடுத்து இது ரெண்டு point very very important. Article நாலு பாருங்க. ஆர்டிக்கல் ரெண்டுலேயும் மூணுலேயும் சொன்ன மாதிரி அந்த ஆர்டிக்கலை பயன்படுத்தி உருவாக்கப்படக்கூடிய சட்டங்கள், அதாவது ஒன்றாவது மற்றும் நாலாவது அட்டவணையில் திருத்தம் செய்கிறத பற்றி சொல்கிறது. இப்போ ஆர்டிக்கல் ரெண்டுலேயும் மூணாவது மூணாவதுலேயும் வந்து சொல்லியிருக்கப்படி ஏதாச்சும் புதுசாக ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க அப்படின்னா அந்த சட்டத்தை ஒன்றாவது அட்டவணையிலையும் நாலாவது அட்டவணையிலையும் போய் மாற்றி அமைக்கிறத பற்றி சொல்லுது. ஓகே, அதே மாதிரி ஆர்டிக்கல் மூணு நாலு இதில் திருத்தம் செய்கிறப்போ ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. அடுத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களோட உருவாக்கம் எப்படி? ஃபஸ்ட்டு மன்னர் மாநிலங்களை ஒருங்கிணைவு. கவனிங்க, மன்னர் ஆட்சி செஞ்ச மாநிலங்களெல்லாம் ஒருங்கிணைச்சது. இந்திய விடுதலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இல்லையா? ஸோ இந்தியா வந்து சுதந்திர தனித்தனியான பகுதிகளாக பிரிஞ்சுது. ஓகேவா? இந்தியாவை இரு சுதந்திர தனித்தனியான பகுதிகளாக வந்து பிரிச்சுது. என்னென்னா இந்தியா, பாகிஸ்தான். இந்த இந்திய விடுதலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது இந்தியாவை ரெண்டு சுதந்திர தனித்தனியான பகுதிகளாக பிரிச்சுது. ஒன்று இந்தியானும் இன்னொன்று பாகிஸ்தானும் பிரிச்சுது. ஓகேவா? மன்னர் மாநிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பகுதிகளோட சேரவோ தனிச்சையாவோ இருக்கலாம் அப்படிங்கிற அதிகாரமும் கொடுத்தாங்க. அடுத்து ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மன்னர் மாநிலங்களில் மூணு மன்னர் மாநிலங்களை தவிர, அதாவது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் மூணு போக ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது மாநிலங்கள் நம்ம இந்தியாவோட தான் சேர்க்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்து மூன்று மன்னர் மாநிலங்கள் வந்து மீதி இருந்துச்சு. அடுத்து ஜம்மு காஷ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இணைப்பு ஒப்பந்தம் வந்து கொண்டு வராங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அசசிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பகுதியை ராஜா ஹர்ஷத் சிங் அப்படிங்கிறவர் தான் இந்த ஜம்மு காஷ்மீரை ஆண்டுகிட்டு வந்தார். இதில் இருக்கக்கூடிய இந்த ஆண்டுகிட்ட வந்த மன்னர் வந்து ஹிந்து, ஜம்மு காஷ்மீரில் இருந்த மக்கள் வந்து முஸ்லீமு. இதனால் போராட்டங்கள் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது. இதை வந்து நம்மளோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஆறில் இணைக்கிற ஒப்பந்தத்து மூலிமா அதை அடிப்படையாக வச்சு ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட இணைஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது very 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 important.
ஸோ என்ன நடக்குதுன்னா, மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சதுல அது எப்படிலாம் உருவானுச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து மன்னர் மாநிலங்களாக தான் இருந்துச்சு. இந்திய விடுதலை சட்டத்துக்கு அப்புறமா இந்தியா ரெண்டு சுதந்திர நாடாக வந்து பிரிய ஆரம்பிக்குது, இந்தியா பாகிஸ்தான்னு. அதே மாதிரி மன்னர் மாநிலங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியா பாகிஸ்தானோட சேரலாம் அல்லது தனிச்சையாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அதிகாரமும் கொடுத்தாங்க. மொத்தம் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மன்னர் மாநிலங்கள் இருந்துச்சு. இதில் மூணு மாநிலங்கள் தவிர மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது மாநிலங்களும் இந்தியாவோட இணைக்கப்பட்டுருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இணைப்பு ஒப்பந்தம் மூலிமா இந்தியாவோட இணைச்சாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரும் வந்து தனிச்சு தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த மூணு மாநிலங்கள் சொன்னாங்கல்ல, அதில் ஜம்மு காஷ்மீர் ஒன்று. ஆனால் அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, ஆண்டுக்கிட்டு இருந்த மன்னர், அங்கே ஆண்ட மன்னர் பேர் ஹர்ஷத் சிங்கு, அவர் ஹிந்து, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் முஸ்லீம். ஸோ இதனால் நிறைய போராட்டங்கள் எழுந்து இணைப்பு ஒப்பந்தம் மூலிமா இந்தியாவோடய இணைஞ்சிருச்சு. ஓகே, அடுத்து ஒப்பந்தத்தில் ராஜா ஹ ஹர்ஷித் ஹர்ஷத் சிங் இருக்கார்ல, இவர் வந்து ஹர்ஷ் சிங் வந்து பார்த்தீங்கன்னா நேரு மவுண்ட் பேட்டனோட கையெழுத்து இட்டார். சரி இணைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹர்ஷிங், ராஜா ஹர்ஷிங் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து இட்டுட்டாரு. ஹர்சிங் ஹர்சிங் சொல்கிறேன், ஹரிசிங் ஹரிசிங் அப்படிங்கிறவர் நேரு கூடயும் மவுண்ட் பேட்டன் கூடயும் சேர்ந்து கையெழுத்திட்டார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம் ஜம்மு அண்ட் காஷ்மீர், இங்கே ராஜாவாக இருந்த ஒரு ஹரிசிங்கு, இவர் ஹிந்து, மக்கள் முஸ்லீம். அடுத்து ரெண்டாவது மாநிலம் எதுனா ஹைதராபாத். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இராணுவ நடவடிக்கை, அதாவது போலோ நடவடிக்கை, இது மூலிமா வந்து இணைக்கப்பட்டிருக்கோ கவனிங்க. இந்த இராணுவ நடவடிக்கை மூலிமா இந்த பகுதியை நிஜாம் அப்படிங்கிறவர் ஆண்டுட்டு வந்தார். ஸோ இவரை வந்து மன்னர் அப்படிங்கிறத ஹைதராபாத்தில் நிஜாம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த போலோ நடவடிக்கை மூலிமா இணைக்கப்படுது. ஸோ இதில் ஞாபகம் வச்சுக்கணும், ஜம்மு காஷ்மீர் எது மூலிமா இணைக்கப்பட்டதுன்னா, ஸோ மூன்று மன்னர்கள், அதுவும் என்ன சொன்னாங்க, மன்னர்களும் வந்து தனியாக இது பண்ணிக்கலாம், ஆட்சி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க, அவங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இங்கே இருந்த மன்னர் யாருன்னா ராஜா ஹரி சிங் அப்படிங்கிறவர் இணைப்பு ஒப்பந்தத்து மூலிமா ஜம்மு காஷ்மீர் இணைச்சாங்களா. அடுத்து ஹைதராபாத்தை போலோ நடவடிக்கைகள் நடவடிக்கை மூலிமா இணைக்கிறாங்க, போலீஸ் ஆக்ஷன். ஸோ இங்கே நிஜாம் அப்படிங்கிற ஒரு ஆண்டாரு, அவர் பேர் அசப்ஷா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு செப்டம்பர் பதிமூணு டு பதினேழில் இராணுவ நடவடிக்கை, அதாவது போலீஸ் ஆக்ஷன், போலோ ஆப்ரேஷன் அப்படிங்கிறது நடக்குது. இந்த போலோ நடவடிக்கை மூலிமா ஹைதராபாத்து இந்தியாவோட இணைக்கப்பட்டுச்சு. அடுத்து மூணாவதாக இருந்த மாநிலம், அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் மூணு போக சாரி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் மூணு மட்டும் இருந்துச்சு. ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது மாநிலங்கள் போக இந்த மூணு மாநிலங்கள் வந்து ரிமைனிங் இருந்துச்சு இல்லையா. அந்த மூணு மாநிலங்களில் ஃபஸ்ட்டு ஜம்மு காஷ்மீர், ரெண்டாவது ஹைதராபாத், இப்போ மூணாவது ஜூனாகாத் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொது வாக்கெடுப்பு, ரீஃப்ரெண்டம் அப்படிங்கிறது மூலிமா இணைக்கப்பட்டுச்சு. ஸோ கவனிங்க, முகமது மகபத் கான்ஜி அப்படிங்கிறவர் இந்தியாவோட இணையலாம் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. மக்களுக்கு ஆனால் இந்தியாவோட இணைஞ்சிக்கலாம் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபதில் ஒரு பொது வாக்கெடுப்பு அப்படிங்கிறது நடக்குது. ஸோ நடந்தது மூலிமா மக்கள் வந்து பொது வாக்கெடுப்பில் இந்தியாவோட தான் இணையணும் அப்படிங்கிறது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து தெரிஞ்சதுனால, அந்த பொது வாக்கெடுப்பில் தெரிவித்ததுனால ஜூனாகாத்து ஜூனாகத் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட இணைஞ்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசியலமைப்பு ஆட்சி போகிறப்ப நான்கு பகுதிகளாக வந்து பிரிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு ஏ அப்படின்னு சொல்லி ஆளுநருக்கு உட்பட்டு இருந்த பகுதிகள் மொத்தம் ஒன்பதாகவும், பி சட்டமன்றங்களை உடைய மன்னர் மாநிலங்கள் ஒன்பது அப்படின்னும், சி தலைமை ஆணையருக்கு உட்பட்ட பகுதிகளும் சில மன்னர் மாநிலங்கள் பத்து அப்படின்னும், டி அந்தமான் மற்றும் நிக்கோபர் பகுதிகள் வந்து மொத்தம் இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் அப்படின்னும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரித்தாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த குழுவோட பரிந்துரை அடிப்படையில் மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நிறைவேற்றுறாங்க. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட், மாநில மறுசீரமைப்பு சட்டம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பது மாநிலங்களையும் அழிச்சு மறுவரை வந்து செஞ்சுது, மறுவரையறையை வந்து செஞ்சுது இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம் அப்படிங்கிறது. ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அதே மாதிரி மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு படி பதினாலு மாநிலங்களும் ஆறு யூனியன் பிரதேசங்களும் மொத்தமாக இருந்த இருபத்தி ஒன்பது மாநிலங்களை அழிச்சிட்டு இந்த மாதிரி இந்த மறுசீரமைப்பு சட்டத்து மூலியமாகவும் ஏழாவது சட்ட திருத்தத்து மூலியமாகவும் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு மாநிலங்களாகவும் ஆறு யூனியன் பிரதேசங்களாகவும் நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டுச்சு. இது very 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 important. So புரியுதா? இந்த மறுசீரமைப்பு சட்டம் இந்த ஏழாவது சட்ட திருத்தம் மூலிமா டோட்டலாக இருந்த மாநிலங்கள் இருபத்தி ஒன்பதையும் வந்து ஃபுல்லாக வந்து அழிச்சிட்டு தனித்தனியாக பிரிக்குது. இத்தனை மாநிலங்கள் இத்தனை யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருச்சு. அப்படி அந்த பதினாலு மாநிலங்கள் என்னென்ன மாநிலங்கள் இருந்துச்சுன்னா ஆந்திர பிரதேசம், அஸ்ஸாம், பீகார், பாம்பே, ஜம்மு காஷ்மீர், கேரளா, மத்திய பிரதேசம், மெட்ராஸ், மைசூர், ஒரிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம். அடுத்து ஆறு யூனியன் பிரதேசங்கள்னு சொன்னாங்களே, அதில் என்னென்ன இருந்துச்சுன்னா அந்தமான் நிக்கோபர் தீவு, டெல்லி, இமாச்சல் பிரதேசம், லட்சத்தீவு, மினிக்காய், அம்னி தீவு, அடுத்து மணிப்பூர், திரிபுரா. இது ஆறு யூனியன் பிரதேசங்களாக இருந்துச்சு. அடுத்து கவனிங்க, பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா தனியாக ஆந்திர மா மாநிலம் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தி ஐம்பத்தி ஆறு நாட்கள் வந்து உண்ணாவிரதம் வந்து இருந்தார். ஸோ இருந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா உயிரை விட்டுறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் சென்னை மாகாணத்தில் இருந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்களை வந்து பிரிக்கிறாங்க. பிரித்து முதல் மொழிவாரி மாநிலமாக அவரோட இறப்புக்கு அப்புறமா ஆந்திரா வந்து பார்த்திங்கன்னா உருவானுச்சு. ஸோ இதோட தலைநகரம் கர்னூல் அப்படிங்கிறது தான். So very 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 important. முதல் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது எதுனா ஆந்திரா. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் சென்னை மாகாணத்தில் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை வந்து பிரித்து ஆந்திரா அப்படிங்கிற மாநிலத்தை உருவாக்குறாங்க. இந்த ஆந்திர மாநிலத்துக்கு தலைநகராக இருந்தது யாருன்னா கர்னூல். அப் ஓகேவா? ஸோ அடுத்து பசல் அலி ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் என்ன சொல்லுது? இந்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மாநில மறுசீரமைப்பு கமிஷனை அமைக்குது. ஸோ அங்கே மாநில மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பார்த்தோம், அது மாநில அரசு. இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மாநில மறுசீரமைப்பு கமிஷனை அமைக்குது. இதோட தலைவராக பசல் அலி. ஸோ இதுவும் ஒரு மாநில மறுசீரமைப்பு கமிஷன் தான், ஆனால் இதை பசல் அலி ஆணையம்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா இதோட தலைவராக பசல் அலி இருந்தார். இதில் உறுப்பினர்களாக கே எம் படிக்கரு, கே என் குஸ் குன்ஸ்ரு அப்படிங்கிறவர் இருந்தார். செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் பசல் அலி ஆணையம் தன்னோட அறிக்கையை சமர்ப்பிச்சது. இந்த டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குழு மொழி வழி மாநில மறுசீரமைப்பை ஏற்றுக்குச்சு. ஸோ மொழி வாரியாக வந்து மாநிலத்தை வந்து மறுசீரமைப்பு செய்கிறதுங்கிறது ஓகே தான் அப்படிங்கிறத இது ஏற்றுக்குச்சு. ஆனால் ஒரு மொழி ஒரு மாநிலம் அப்படிங்கிற கொள்கையை நிராகரிச்சுது. ஒரு மொழி தான் ஒரு மாநிலத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த குழு வந்து நிராகரிச்சது. அதே மாதிரி நாலு நிபந்தனைகளை இந்த பசல் அலி ஆணையம் சொன்னுச்சு. என்னன்னா நம்ம நாட்டோட ஒற்றுமையும் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு அந்த மாதிரி மொழி வழிய வழியாக மாநிலத்தை பிரிக்கலாம். பிரிக்கிறது நான் தப்புன்னு சொல்ல வரல, ஆனால் நம்ம நாட்டோட ஒற்றுமையையும் பாதுகாப்பையும் கருத்தில் வச்சுக்கிட்டு பிரிங்க. அதே மாதிரி மொழி அடிப்படையில் கலாச்சாரத்தையும் கருத்தில் கொள்ளணும், கலாச்சாரத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறத சொன்னுச்சு. அடுத்து நிதி தேவை, பொருளாதாரம், நிர்வாக வளம் மிக்கதா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் பிரிக்கணும். அங்கே வந்து நிதி தேவை கரெக்டாக இருக்குமா, பொருளாதார சூழலுக்கு செட் ஆகுமா, நிர்வாக வளம், இது எல்லாத்தையும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு பிரிங்க அப்படின்னு மூணாவது சொன்னுச்சு. நாலு, பொதுமக்களோட நலனையும் பார்த்து கருத்தில் வச்சுக்கிட்டு பிரிங்க அப்படிங்கிறத சொன்னுச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பின் அப்புறமா உருவாக்கப்பட்ட மாநிலங்கள்ல என்னென்ன? ஸோ பதினாலு மாநிலங்கள் பார்த்தோம். ஓகே, பதினாலு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்களாக பிரிச்சாங்கன்னு பார்த்தோம். அடுத்து பதினஞ்சாவது மாநிலமாக குஜராத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல உருவாகுது. இந்த டேட்லாம் ரொம்ப முக்கியம். பதினாறாவது மாநிலமாக நாகாலாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் உருவாகுது. ஹரியானா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் உருவாகுது.
இமாச்சல பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பதினெட்டாவது மாநிலம். ஸோ எத்தனையாவது மாநிலம் அப்படிங்கிறத கேட்பாங்க. குஜராத் பதினஞ்சு, நாகாலாந்து பதினாறு, ஹரியானா பதினேழு, இமாச்சல பிரதேசம் பதினெட்டு. பத்தொன்பதாவது மாநிலமாக மணிப்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாகுது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் இருபதாவது மாநிலமாக திரிபுராவும் இருபத்தி ஓராவது மாநிலமாக மேகாலயாவும் உருவாகுது. டி டுவெண்ட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ திரிபுரா டி, இருபதாவது மாநிலம் திரிபுரா. ஓகே, அடுத்து சிக்கிம் வந்து இருபத்தி ரெண்டாவது மாநிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேயும், மிசோரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருபத்தி மூணாவது மாநிலமாகவும், அருணாச்சல பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருபத்தி நாலாவது மாநிலமாகவும், அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருபத்தி அஞ்சாவது மாநிலமாக கோவாவும் பிரிக்கப்பட்டுச்சு. இப்போ மூணு மாநிலம் ஒரே டேட்டில் பார்த்தோம். மணிப்பூர் பத்தொம்போது, திரிபுரா இருபது, இருபத்தி ஒன்று மேகாலயா, இது மூணுக்கான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதே மாதிரி மிசோரம் இருபத்தி மூணு, அருணாச்சல பிரதேசமும் இருபத்தி மூணு, கோவா இருபத்தி அஞ்சு, இது மூணுக்கான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அதே மாதிரி சத்தீஸ்கர் இருபத்தி ஆறாவது மாநிலம், உத்தரகண்ட் இருபத்தி ஏழாவது மாநிலமாகவும், ஜார்க்கண்டை இருபத்தி எட்டாவது மாநிலமாகவும் பிரித்தாங்க. இது மூணுமே பிரிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தில் தான். அடுத்து தெலுங்கானா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூனில் ஆந்திராவிலிருந்து பிரிக்கப்பட்டது தான் தெலுங்கானா. இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக இதை பிரிக்கிறாங்க. Very very important. Andhra Pradesh மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்ரீ கிருஷ்ணா குழு அப்படிங்கிறவங்களோட பரிந்துரைப்படி ஆந்திரா இந்த மாதிரி ரெண்டாக பிரிஞ்சு ஒன்று ஆந்திராவும் இன்னொன்று தெலுங்கானாவும் பிரிக்கப்பட்டுச்சு. அதில் ஆந்திராவோட தலைநகர் வந்து அமராவதி இருக்கணும் இருக்கும் அப்படின்னும், தெலுங்கானாவோட தலைநகர் ஹைதராபாத் அப்படின்னும் பிரித்தாங்க. ஸோ எப்போ பிரிக்கப்பட்டுச்சு? ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன்லேருந்து தெலுங்கானா பிரிஞ்சு வந்தது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் படி அமைக்கப்பட்ட குழு ஸ்ரீ கிருஷ்ணா குழு. ஓகேவா? ஸோ அவங்களுடைய பரிந்துரைப்படி தான் இந்த மாதிரி பிரிக்கப்பட்டுச்சு. ஆந்திராவோட தலைநகர் அமராவதி, தெலுங்கானாவோட தலைநகர் ஹைதராபாத். அடுத்து மாநிலங்களோட பெயர் மாற்றங்கள் பாருங்கள். எந்தெந்த ஆண்டு அதுக்கு பழைய பெயராக என்னவா இருந்துச்சு, புதிய பெயராக என்னவா மாற்றினாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஐக்கிய மாகாணம் அப்படின்னு இருந்ததை இருந்த மாநிலத்தை அதோட பெயரை உத்தரப்பிரதேசம் அப்படின்னு மாற்றினாங்க. ஓகே, ஸோ உத்தரப்பிரதேசம் யூபி சொல்கிறோம்ல, அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐக்கிய மாகாணம்ங்கிற பேரில் இருந்துச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் மத்திய பாரதம் அப்படின்னு இருந்த பழைய பேரை மத்திய பிரதேசம் அப்படின்னு மாற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மெட்ராஸ் மாநிலம் அப்படின்னு இருந்ததை தான் தமிழ்நாடு அப்படின்னு மாற்றினாங்க, ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மைசூர் மாநிலமாக இருந்தது கர்நாடகம் அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் லட்சத்தீவு, மினிக்காய், அம்னி தீவுகள், ஸோ இதை வந்து நம்ம அங்கேயே பார்த்தோம் யூனியன் பிரதேசம்னு சொல்லிட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பேராக லட்சத்தீவுகள்னு மாற்றிட்டாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் டெல்லி யூனியன் பிரதேசம்னு இருந்த பழைய பேரை டெல்லி தேசிய தலைநகரம் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறில் உத்தராஞ்சல் அப்படின்னு இருந்த பழைய பேரை உத்தராகண்ட் அப்படின்னு மாற்றினாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரிசா அப்படின்னு இருந்த பழைய பேரை ஒடிசா அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஓகே ஓகே கைஸ், இந்த கிளாஸில் கம்ப்ளீட்டாக ஒன்றியமும் அதோட ஆட்சி பகுதியும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த topic. So group two group four ரெண்டு எக்ஸாம்ஸ்க்குமே இந்த டாபிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த கிளாஸை கரெக்டாக பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செஷனில் இதோட கண்டினியூஸாக நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் சிலபஸ் பாயிண்டில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் சிகரம் தொடு பெய்டு TEST BATCH group ஃபோர்க்கான whole test batch Tamil plus maths plus ஜிகேல join ஆகணும் அப்படின்னா eight eight zero seven zero eight one zero nine five அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு I want to join group four test சீரியஸ்னு message பண்ணுங்கள். உங்களுக்கு வித்தின் டென் மினிட்ஸில் ரிப்ளை மெசேஜ் வந்துடும். ஸோ அமௌண்ட் பே பண்ணுறதுக்கான நம்பர் கொடுப்பாங்க. பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களை டெஸ்ட் பேட்சில் ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் ஒர்த்ஃபுல்லான பேட்ச் இருக்கும். நீங்கள் ஒன் எயிட்டி ப்ளஸ் ஈஸியாக வாங்கணும்னா ரொம்பவே ஒர்த்ஃபுல்லான பேட்சாக தான் இது இருக்கும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் ஆகணும்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.